நீ எதுக்குமா சாரிலாம் கேட்குற? நீ தான் எந்த தப்பும் பண்ணலையே. இங்க பாரு, இனிமே வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லாம நீ எங்கேயும் போகக்கூடாது, புரிஞ்சுதா?
சரி, ஓகே வேலு.
சக்தி, என் மேல இருக்கிற கோவத்தை அபிகிட்ட காட்டாத. பாவம் அபி ஏதோ என் மேல இருக்கிற பாசத்துல சங்கர் சார் கார்ல ஏறி என்னை பார்க்க வந்துட்டா. தயவு செஞ்சு அபியை திட்டி கஷ்டப்படுத்தாதீங்க.
ஏன்பா சேரா, நீ செய்யறது கொஞ்சம் கூட சரியில்லை. வேலு என்ன மூணாவது ஆளா? உன் தங்கச்சியை தொட்டு தாலி கட்டணும்பா. இவர் உங்க வீட்டோட மூத்த மருமகன்பா. இவரோட அண்ணன் குழந்தைய தொடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இங்க இருக்கிற யாருக்கும் உரிமை கிடையாது, புரிஞ்சுதா? வேலு, வா வேலு போலாம்.
அபி, பாய்.
பாய் வேலு.